3 கட்சிகளுக்கு கூட்டணி கதவை மூடிய எடப்பாடி பழனிசாமி, அதிமுக போடும் கணக்கு திமுகவுக்கு அதிரடி லாபம். திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள விசிக, சிபிஐ மற்றும் சிபிஎம் உள்ளிட்ட கட்சிகளை விமர்சித்துள்ளதன் மூலமாக அந்த கட்சிகளுக்கு திமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி கதவுகளை மூடிவிட்டதாக பார்க்கப்படுகிறது. இதனால் அதிமுக தரப்பில் பாமக மற்றும் தேமுதிக ஆகிய கட்சிகளுடன் மட்டுமே கூட்டணி அமைய வாய்ப்புள்ளதாக தெரிய வந்துள்ளது. tamilnadu சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 9 மாதங்கள் உள்ள நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி அமைக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இரு கட்சிகளும் தேர்தல் பணிகளை தொடங்கி மேற்கொண்டு வருகிறது. அதற்கேற்ப முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா பாணியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மக்களை சந்தித்து தொகுதி வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். 2010 இப்படித்தான் ஜெயலலிதா மண்டல வாரியாக பொதுக்கூட்டங்களை நடத்தி ஆட்சியை பிடித்தார். அதே எடப்பாடி பழனிசாமி மக்களை மீட்போம் என்ற பெயரில் சுற்றுப்பயணமாக தொடங்கியிருக்கிறார். தேர்தல் சுற்றுப்பயணம் தொடங்குவதற்கு முன்பாக எம்ஜிஆர் ஜெயலலிதா சமாதிக்கு சென்று மரியாதை கூட செலுத்தாமல் அதிமுக தலைவர்கள் தொடங்கியிருப்பது அக்கட்சியினருக்கு சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதேபோல அதிமுக வலுவாக இருக்கும் கொங்கு மண்டலத்திலிருந்து எடப்பாடி பழனிசாமி தனது தேர்தல் சுற்றுப்பயணத்தை தொடங்கியதும் விமர்சனத்தை பெற்றுள்ளது. அது மட்டுமில்லாமல் இரண்டாவது நாள் சுற்றுப்பயணத்திலேயே திமுக மீதான விமர்சனங்களை முன்வைக்காமல் விசிக மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகளை விமர்சிக்க தொடங்கிவிட்டார்கள். அதிமுக பாஜக கூட்டணி இணக்கமாக இல்லை என்று சொல்வதற்கு thirumavalavan யார் என்று கேள்வி எழுப்பியதோடு தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்கிறதா என்ற கேள்வி அவர்களையும் வம்புக்கிழுத்துள்ளார். இத்தனை மாதங்களாக திமுகவை தவிர்த்து அதன் கூட்டணியில் இருக்கும் கட்சிகள் தங்களுடன் வருவார்கள் என்று எடப்பாடி பழனிசாமி அதிமுகவும் பேசி வந்தனர். ஆனால் சுற்றுப்பயணத்தின் இரண்டாவது நாளிலேயே விசிக, சிபிஎம், சிபிஐ உள்ளிட்ட கட்சிகளை விமர்சித்துள்ளார் எடப்பாடி. இதன் மூலமாக இந்த கட்சிகளுக்கான கூட்டணி கதவுகளை எடப்பாடி பழனிசாமி மூடிவிட்டதாக பார்க்கப்படுகிறது. தற்போது மீண்டும் பாமக மற்றும் தேமுதிக ஆகிய கட்சிகளை மட்டுமே எடப்பாடி பழனிசாமி சார்ந்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. எடப்பாடி பழனிசாமியின் இந்த நகர்வு திமுகவுக்கு கூடுதல் லாபத்தையே கொடுப்பதாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தொகுதி பங்கீட்டில் பிரச்சனை வரலாம் என்று சொல்லப்படும் நிலையில் திமுக கூட்டணியில் இருந்து சில கட்சிகள் வெளியேறக்கூடும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி இப்போதே திமுக கூட்டணி கட்சிகளை அட்டாக் செய்திருப்பதால் அந்த கட்சிகளும் அதிமுக பக்கம் வருவதற்கு தயக்கம் காட்டும் நிலை உருவாகியுள்ளது.